யமுனா நதி கரை ஒரு இளைஞர் இருக்கிறார் பெயர் முத்தல் அவரை உடனே கூட்டுவார்கள்

கருப்பு ரொம்ப ப enforசிந்து கு வார personnகுоїici hydrange быстр முழபா என்ன பண்ணுவேன் <laughs> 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 <laughs>

தங்க தூன்னு என்னிக்கிறது தங்கச்சி மறுபடியும் யாரு சிரிக்கிறது வைலாஷம் வைகுண்டா பழக்கம் போயிடலாம் அம்மா கிட்ட என்ன சொல்றோம் என்ன போவரத்து பொம்மை குறிச்சுக்கிட்டு வருதான்

இப்படி நீ அடிக்கடி அம்பரம் அம்பரம் என்ன அப்புறம் எனக்கு கோவம் வரும் சும்மா அழகுனிய நீ பேர் சொல்லி கூப்பிடு என்ன மாலையிட்ட கணவனை பேர் சொல்லி அழைப்பது முறை இல்ல நல்லா சொன்ன போ எங்க ஊர்ல எல்லாம் பொம்பளைங்க தாலி கட்டின புருஷனை வாடா போடா அப்படின்னு கூப்பிடுவாங்க நீ பேரை சொல்றதுக்கு பயப்படுறியா ஐயோ ஐயோ கூப்பிடு சும்மா கூப்பிடு நாராயண் நாராயண்

பெருமானே தாங்கள் அறியாதது என்ன இருக்கிறது எல்லாம் விதியின் செய்ய விதி என்பதற்காக மனித வாடை வீசக்கூடாத தேவர் உலகத்திற்கு இவனை கூட்டிக் கொண்டு வரலாமா தேவர் உலகம் ரகசிய உலகம் அதை கற்பனை செய்யலாமே தவிர காணக்கூடாது இங்கே நடைபெறும் எதுவும் அவன் செடிகளை கெட்டக்கூடாது ஓஹோ தேவலோக விதிகளுக்காக மாலையிட்ட கணவனை மறப்பதா சுவாமி தேவலோக சட்டம் பெறுதா உயர்வான பெண்மை பெருதா பெண்மையின் சிறப்பால் பிரம்மா விஷ்ணு சிவன் போன்ற தேவர்களை குழந்தைகளாக்கவில்லையா அனுசூயா அடே எங்க ஊரு எல்லாம் உனக்கு தெரியுது அப்படி சொல்லு அப்படி சொல்லு இப்போது சொல்லுங்க மறைக்கப்பட வேண்டிய ரகசியம் பெருதா என் கடமை பெருதா பாராட்டுகிறேன் ரம்பா உன் பரிபக்தி வாழட்டும் உன் கணவனுக்குள்ள கடமைகளை நிறைவேற்று இவனால் தான் உனக்கு சாப விமோச்சனம் ஏற்பட போகிறது முனிவர் பெருமானி இந்த சம்பவம் ரகசியமாக இருக்க வேண்டுமே உம் அம்பலத்திற்கு வராமல் அதிஜாக்கிரதையாக நீதான் இருக்க வேண்டும் நான் வருகிறேன் போயிட்டு வா போயிட்டு வா நாராய் நாரா